கணேஷ் போயலை யாரு? கணேஷ் போயலை கணேஷ் போயலை போடுறானா? கணேஷ் போயலை போடு, விமல் போயலை போடு, சுசிதா போயலை போடு, எந்த புயலை போட்டாலும் உடம்பு உடம்புக்கு தீமை. அது யார் கேட்குறா? அதெல்லாம் கேட்குற கிடையாது. சரக்கை விட்டுட்டோம்னு ஒரு ஆள் சொல்கிறேன். இந்த தீபாவளியோட சரக்கை விட்டுட்டேன். இப்போ ஒரு நாளைக்கு நாலு வாயிட்டு புயலை ஓட்டுக்கிறேன். ஆமாம், நாலு வாயிட்டு புயலில் டெய்லி ஹார்லிக்ஸும் பூஸ்டும் சேர்த்துருக்கேன். புயலை வாங்கிட்டு வர்றாரா? வாங்கப்பு. டீ சாப்பிட காசு இல்லையா? முல்லை பெரியார் அணையின் தந்தை கர்னல் ஜான் புன்னி குயில், பெண் குயில், குயிக்கா பெண் குயிக் மஞ்சம்பட்டி விவசாயி சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று. நன்றி அண்ணே. சம்சாரி மயன் நிரூபிச்சிட்டேன். அது என்ன கணக்கு? முன்னூத்தி ஒன்று இரநூறுவா சார்ஜ் போட்டியா? நன்றி நன்றி. விவசாயம், விவசாயத்துல களை எடுத்தாங்க. நிறமாச கர்ப்பிணி கூட ஒரு பக்கம் புருஷன் வரப்போட்டுனா அது பின்னாடியே நட்டுக்கிட்டு போகும். நிறமாச கர்ப்பிணி ஆம்பளைக்கு நிகரா ஏத்தம் கட்டி தண்ணி இறைச்சிச்சுக்க. இன்னைக்கு எங்க விவசாயம் பூரா கம்மா வெட்டு. இவன் ஒரு தர்த்தினி முடிச்சவன். எங்கடா கம்மா வெட்டு? பேரு தான்டா கம்மா வெட்டு. போய் ரோட்டில் நின்று கூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கு கம்மா வெட்டான். என்ன கம்மா வெட்டு? நொப்பத்தா வெட்டு கம்மா வெட்டு. இப்போ எங்கே வேலை ஆக்குதுங்க? இப்போ எல்லாம் களை எடுக்க போனோம்னா அந்த நிலத்துக்கானே வயக்காட்டை வித்து தாண்டா அதுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். வயக்காட்டுக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி இந்த மேடம் அதுக்கு ஒரு தலைவி இருப்பாங்க. அவங்க தான் கான்ட்ராக்ட்காரங்க. அந்த அம்மா இப்போ பூரா குறுப்பு வச்சிருக்கப்பா, குறுப்புலேயே பேசுறது. ஒரு இருபத்தேழு பேர் வரணும் முடியாய், களை எடுக்க வந்துருங்கடி, டபக்கு முடிஞ்சுச்சு. இப்போ வயக்காட்டில் இறங்குறதுக்குள்ளே இந்த மேடம் குட்டை பிஸ்கட்டு, உளுந்த வடை, புரு காப்பி, வெத்தலை வாக்கு. இவன் ரொம்ப இழந்திருப்பான் போலடாவே, அவனை அரிச்சிட்டாங்க. அவன் ரொம்ப நிலத்தெல்லாம் இழந்திருப்பான். வெத்தலை வாக்கு, அப்புறம் ஏன் முண்டை பொம்பளை இந்த காலத்தில் மூக்கு பொடி அம்புட்டியும் போய் கரெக்டாக பதினோரு மணி வரைக்கும் தான் களை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கிரிக்கிரின்னு பெல் அடிச்சிடும். மறுபடியும் நாலு வடையை தின்ட்டு போயிடும். உழைப்பு இப்போ கிடையாது. நூறுனா வேலை திட்டம் அப்படின்னு ஒன்று வந்தது எதற்காக? வயதானவர்கள் வயதான காலத்திலே சாப்பாட்டுக்காக யார்கிட்டையும் போய் கையேந்த கூடாது என்பதற்காக தான் அந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்த வேலைதான் இந்த நூறு நாள் புனிதமான திட்டம்.
இன்னைக்கு எல்லாருக்குமே அதே வேலை. எல்லாருமே பூரா படிச்சாலு பெரிய ஜிம்மு அவன் வேண்டு எல்லாரும் கிளம்பிட்டேன். முரட்டாளா இருக்கேன், மீசையை திருகிட்டு என்ன மச்சான் நூறு நாள் வச்சுட்டாங்கல்ல, அப்படியே போய் தகத்துற மாதிரி. யாரு வேலை பார்க்குற? ஆம்பளை ஊரம் மம்பட்டியை தூக்கி போட்டு சீமக்கிறவரை சுத்தம் பண்ணி சீட்டு விளையாடுறேன். வாடா ரம்மி வாடா, அடங்கொத்தா சோக்கர்றா, எங்கடா கிங்கு அடங்கு போட்டு தொங்குடா. பொம்பளை ஊரம் தாயக்கட்டை விருத்தம். அங்கே வர ஒரு அக்கா சிரிப்பை பாருங்க, கேட்க கேட்கிறேன். ஆமா நீ தாயம் போட்டு தானே இந்தியாவுக்கு தங்க கப்பு கிடைச்சிருக்கு. தாயம் என்றால் என்ன? உருட்டு. உருட்டு கிடையாது. இப்படி தாயக்கட்டையை நல்லா இது பண்ணிட்டு இப்படி உருண்டா உருட்டுனா விருத்த விழுக போகுது. அந்த தாயக்கட்டைக்கு எத்தனை கெட்ட வார்த்தை. ஆண்டவா ஆண்டவா. எங்க ஊர் பக்கமெல்லாம் பொம்பளை ஆளுக பேசுனா அங்கே நிக்கிற ஆளுக இதாயிருவேன், மூடாயிருவேன்.
அப்படி என்னன்னே பேசுவாங்க?
ஏய் தாயை உருட்டிக்கிட்டே பொம்பளை சொல்றா. எங்க ஊர் பொம்பளை எங்கடி குச்சிக்காரி ஒரு ரெண்டு, அடுத்த பொம்பளை அடி தேவடியா ஒரு மூணு, அடி கிறுக்கு முண்டை ஒரு பன்னெண்டு. தாயக்கட்டையை வேணா தேவடியான்னு சொல்லுவாங்களாடா?
சொல்ல மாட்டாங்கண்ணே.
இல்லை, இது கிராமத்தில் நடக்கிறது தான்.
போடுற ஒரு முத்தாய
பூரா தாயை விளையாடுங்க, எது வேணா விளையாடுங்க. அவங்க அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்தாத்தேன் நல்லா இருக்கும். இந்த அவர் செய்வார் இவர் செய்வார்னா மதுரை செய்வார், யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால குடியாரனை பத்தி ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
பாடுங்கண்ணே.
வேணா மது பழக்கம். இந்த ஒரு சிலர் தண்ணி அடிச்சிருப்பீங்களே, அவன் தான்டா தமிழன். கைதட்டு கைதட்டு. தண்ணியை அடிச்சிருப்பேன்னு சொல்லும் போது உன்னையும் ஒத்துக்கிட்டேன் பாரு தமிழன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பக் ஒரு ஊர்ல போய் ஒரு அட்ரஸ் கேட்டால் யாரும் சொல்றது கிடையாது. அவர் கண்ணை வீடு எங்கே? எந்த கண்ணே? கொத்தனார் வேலாக்குற கண்ணே இருக்காரு, ஒருத்தர் ரைஸ் மில்ல வேலாக்குறாரு, ஒருத்தர் ஜவுளிக்கல்ல வேலாக்குறாரு, ஒருத்தர் கண்டக்டர் இருக்காரு. எந்த கண்ணே ஆய் ஊன்னு சொல்லுவேன். பிளாக்கில் சரக்கு ஓடுறது எங்கேன்னு கேளு, அழகா கூட்டு போயிடுவேன். நேராக போங்க, அந்த ஒரு கருவு தெரியுதா, அந்த ஒரு கொப்பு ஒடிஞ்ச மாதிரி இருக்கா, அதுக்குள்ளே போங்க, ஒருத்தன் படுத்து கிடப்பேன். அங்கே தான் ஓட்டுறாங்க. ரெண்டு பாட்டில் பற்றி வாங்கிட்டு வந்தேன். அதனால பாட்டு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
பாடுங்கண்ணே. வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பும் கிட்டு குடலு வேகுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
பத்து வயசு புள்ள அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு புள்ள அந்த புள்ளைக்கு என்ன தெரியும் என் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா.
Damn it!
பட்ட டாஸ்மாக் கடை குடிய தானி மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய தானி மறந்தாய். நமக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ நூத்தம்பதை சேர்த்து வச்சு கோட்டு வாங்குற.
நீ நூத்தம்பத சேர்த்து வச்சு கோட்டர் வாங்குற.
நமக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள நம்ம அப்பையாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில பல குடும்பம் தெருவில் வாழுது.
அப்பயாத்தா நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் குடினாலே தமிழ்நாட்டுல பல குடும்பம்.
மேடை நாடகம் நடத்துக்க அந்த அண்ணன் நம்பரை வாங்கி கூட்டு வந்துருங்கடா. அது ஒரு ஆள் தான்டா ரப்பு ரப்புன்னு கை தட்டுது, எல்லாம் பண்ணுது. என்ன குறுக்கு பாதையா, என்ன எதுக்கு போறீங்கன்னே தெரியலையே. என்ன கரத்திலும் பொன்னலம் கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு வட்டம் மாங்குளம் சேகரம் ஏ லட்சுமிபுரம் கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற காவல் தெய்வம் அருள்மிகு ஐயனார் சுவாமி நாகமால் சாமி திருக்கோவில் மூணாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் ஒத்தக்கடை உயர்திரு காவல்துறை சார்பாளர் தலைமையிலும் இந்த ஏ லட்சுமிபுரம் கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பியதான். இதுதான் மாமா நம்ம ஊருக்கே பெருமை. நீங்கள் என்ன சாமி கும்பிடுங்க, ஐயனார் குதிரையை தூக்குங்க, அன்னதானம் போடுங்க, அது பெருமை கிடையாது. நம்ம ஊருக்காக வெளியூர்லேருந்து நம்ம ஊரை பார்க்க வர்றாங்க வருங்க அந்த கலையை, அவர்களுக்கு தான் நான் பாதம் தொட்டு வணங்குறேன். இதுதான் பெரிய பெருமையை, நம்ம ஊருக்கு கிடைச்ச சொந்தமே. அங்கே வாடா நண்பா சதீஷ், வாழ்த்துக்கள். முண்டை பேரை சொல்லணும்னு கையை கடிக்கிட்டே இருக்காண்டா. சரி, வள்ளிதர்ம நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும்.
நடிபுச வேந்தன் நடிபுச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி பக்கத்தில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கேபிஏ காளிமுத்தவர்கள் இந்த மேடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி நிறத்திலே கருப்பா இருந்தாலும் தமிழுடைய நிறம் தமிழுடைய நிறமே கருப்பு தான். அந்த வள்ளி பேரை சொல்றதுக்கு இந்த கலிசேரி எம்கேஆர் தகுதி இல்லாதவன் இருந்தாலும் நோட்டீஸில் இருக்கு,
சொல்லுண்ணே
நான் சொல்லித்தேன்.
சொல்லுண்ணே.
துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ
வள்ளியம்மா பெரிய படிப்பு படிச்சிருக்கானே.
தம்பி கொஞ்சம் குனிங்களே, ஒரு மூணு அடி அடிச்சுக்கிறேன். அந்த அவங்க ஆத்தா பென்சில் எம்ஏ எம்ஏ படிச்சா எதுக்கு தண்ணி ஓரத்தில் பயந்துக்கிட்டே பவுடர் போடுது? வள்ளியாவது பரவாயில்ல, நாரதர் உட்காந்துருக்கேன் பாரு, அப்படியே இருந்தா எப்போ பார்த்தாலும் அப்படியே தண்டட்டி அக்கறைய மாதிரி. எனது அன்பு சகோதரி துவரங்குறிச்சியை சேர்ந்த எம்ஏ ரேணுகா தேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டு.